நாம் இன்றைக்கி பார்க்குறது எலுமிச்சம்பழ ரசம். இது 3 வெதருக்குமே ஆப்டானது. அதாவது சம்மர் காலங்களில் நமக்கு உடம்பை குளிர்ச்சி பண்ணும், மழை காலங்களில் சளி தொந்தரவு வராமல் பாதுகாக்கும், சளியையும் முறியடிக்கும். அதுபோல் பனிக்காலங்களில் நம்ம உடம்பை நல்ல வெதுவெதுப்பாக வச்சுருக்கக்கூடிய இந்த ராஜகனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் ரசத்தில் கொதிக்க விடக்கூடாது. சாறை ரெடி பண்ணதுக்கப்புறம் எலுமிச்சஞ்சாறை பிழிஞ்சு விடும் பொழுது தான் நமக்கு எதிர்ப்பு சக்தி, கால்சியம் எதிர்ப்பு சக்தியாக கொடுக்கும். இந்த புரிதலோட இந்த எலுமிச்சம்பழ ரசம் நான் செய்திருக்க இந்த முறையில் நீங்கள் ஒரு முறை செய்து பார்த்தீங்கன்னா வாரம் 2 முறை சாப்பிடும் பொழுது இது உணவாகவும் மருந்தாகவும் ருசியாகவுமே கிடைக்கும். லிட்டர் ரசத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு 2 தக்காளி நார்மல் சைஸு தக்காளி. இதை நல்லா பருப்பையும் தக்காளியும் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்ததில் மஞ்சள் பொடி, கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். நல்லா அந்த தக்காளியை முழுசாக போடும்போது தான் அது ருசியை தரும். அரிஞ்சும் போடக்கூடாது, வதக்கியும் போடக்கூடாது. 4 சொட்டு எண்ணெய் போட்டு 40% ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துருவோம். இப்போ நல்லா தக்காளியை ஒதுக்கி விட்டு பருப்பை மட்டும் அப்படியே லைட்டாக மசிச்சு கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை கொஞ்சம் இருத்து வச்சுட்டு முதல்ல பருப்பை மசிச்சுட்டு அப்புறம் தக்காளியை மத்தால் மசிச்சு விடுங்க. 1/2 லிட்டர் ரசம் இதுக்கு வந்து ரொம்ப சரியாக இருக்கும். இந்த 2 தக்காளிக்கும் 2 டேபிள் ஸ்பூன் பருப்புக்கும். இந்த பருப்பு தண்ணி ஆறிடுச்சு, கொஞ்சம் அதில் தண்ணி போட்டுக்கிறோம். மல்லி இலை இந்த அளவு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாயை இது போல் கட் பண்ணி போட்டுக்கிறோம். 2 பல் பூண்டை நச்சுனது போட்டுக்கிறோம். கல் உப்பு 1/2 லிட்டரு ரசத்துக்கு தேவையான கல் உப்பை போட்டு நல்லா க்ரஷ் பண்ணி பண்ணி ஒன்றோட ஒன்று அந்த கல்லில் மோதி நல்லா அதனுடைய எசன்ஸை வெளியே தள்ளும். அதனால தான் கல் உப்பு போட்டு நம்ம அந்த பச்சை மிளகா, பூண்டு, மல்லி இலையை கரைக்கிறது. வாசம் அட்டகாசமாக வரும். இந்த நேரத்தில் நாம் மசிச்சு வச்சுருக்க தக்காளி பருப்பு கலவையை போட்டுக்கிறோம். கொஞ்சம் தண்ணியும் அதில் போட்டுக்கிறோம். இப்போ 1/2 லிட்ரு ரசத்துக்கான அளவுகள் தான் நாம் இதில் வச்சிட்ருக்கோம். கொஞ்சம் நீங்கள் வாயில் விட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது வந்து போதுமா, உப்பு புளிப்பு அப்படின்னு. இனிமேல் தான் நம்ம எலுமிச்சம்பழம் விட போகிறோம். ஓரளவுக்கு நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம் புளிப்பு சுவையை. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி, வரமிளகாய் பொடி கொஞ்சமாக, ஒரு நான் போட்டிருக்கேன் பாருங்களேன், ஒரு 4 பிஞ்சு, ஒரு துண்டு வெல்லம், அதாவது இந்த அளவு. இதை எந்த அளவுகோலில் சொல்கிறது, ஒரு சுண்டக்காய் அளவு 1/2 லிட்டருக்கு. இப்போ 1 டீஸ்பூன் மல்லி, 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு மிளகாய் அரைச்சி வச்சுக்கிறோம். இந்த ரச கலவையில் பெருங்காயம் போட்டுக்கிறோம். சட்டியில் எண்ணெய், கடலெண்ணெய் விட்டுக்கிறோம் 2 டீஸ்பூன். கடுகு உளுந்து தாளித்து வருது.
பூண்டை முதல்ல போடுறோம், அந்த வெப்பத்தை வாங்கிக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகாய் நல்லா ஃப்ரை பண்ணுறோம். இப்போ அந்த பொடியை கொஞ்சமாக இதில் போட்டு வறுத்துக்கிறோம். இப்போல்லாம் சிம்மில் தான் இருக்குது. வறுத்துட்டு அந்த கலவை நீரை விட்டுடுறோம். இப்போ இந்த இடத்துல எலுமிச்சம்பழம் பாருங்கள், ஒரு சும்மா சின்ன துண்டு, அது ஒரு புளிப்பை தர்றதுக்காக அப்படி நம்ம வந்து அது ஒரு இதாக போடுறது. இந்த அளவுக்கு இதை நம்ம வந்து ரசத்தில் சும்மா அழகுக்காக போடுறதுக்கு இது போல் நான் வெட்டிக்கிறேன். எலுமிச்சம்பழம் நீங்கள் வாங்குறது புளிப்பு கொஞ்சம் புளிப்பு கம்மிங்கிறதுக்கு போல் நீங்கள் விட்டுக்கணும். ஏன்னா இதுக்கு அளவுகள்ங்கிறது சொல்ல முடியாது. நான் இந்த அளவுக்கு எடுக்கிறேன் பாருங்கள். இந்த 2 துண்டுகள் எனக்கு ரொம்ப சரியாக இருக்குது. நல்லா இப்படி கலந்து கொடுக்குறோம். அப்புறம் நுர கட்டுற வரையிலும் வெயிட் பண்ணலாம். உப்பு கொஞ்சம் பத்தில் போட்டுக்கிறேன். இப்போ இந்த பாத்திரத்தில் அந்த அரைச்சி வச்ச மிச்ச பொடியும் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் நெய்யும் எலுமிச்சம்பழத்தோட விதைகளை எடுத்துட்டு, ஏன்னா எலுமிச்சம்பழம் போட்டு கொதிக்க விடக்கூடாது, அதனுடைய கால்சியம் சத்து அழிஞ்சிரும், ருசியுமே கடுத்து போயிடும். அதனால் இந்த பாத்திரத்தில் நம்ம எலுமிச்சஞ்சாறை பிழிஞ்சுக்கிறோம். அந்த சதை பற்றுகளை கூட பின்பக்கமாக திருப்பி நல்லா கைகளால் வலித்து அந்த பல்ப்பை நீங்கள் இதில் சேருங்க. அப்புறம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை நான் அதை வந்து புழிஞ்சுக்குவேன். கடைசியில் எனக்கு வந்து அது பத்தலை. ஆனால் இதை மட்டும் இப்போ போட்டுக்கிறோம். பாருங்கள், நுர கட்டி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே அந்த பாத்திரத்தில், அதாவது அந்த பவுடர், நெய், எலுமிச்சஞ்சாறு கலந்த இந்த பாத்திரத்தில் அந்த ரச கலவையை இதில் விட்டுக்கிறோம். எப்பயுமே ரசம் நீங்கள் எந்த வகையான ரசம் தயாரித்தாலும் அந்த பாத்திரத்தில் விட்டதுக்கப்புறம் லைட்டாக பச்சை தண்ணியை தெளிக்கும்போது அந்த கடுத்து வராது, அதாவது ஒரு கச்சல் இருக்காது ரசம். எவ்வளவு அருமையாக வச்சாலும் அந்த தண்ணியை தெளித்தா மட்டும்தான் ருசியை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா அருமையான மணமே அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் ஒரு முறை இந்த முறையில் செய்து பாருங்கள். அந்த எலுமிச்சம் அந்த ஒரு துண்டையும் போட்டுட்டேன், தண்ணியை தெளிக்கிறேன், மூடி வச்சிட்றோம். இப்போ என்னோடய கணவருக்கு அவர் இந்த மாதிரி எலுமிச்சம் ரசம்னா சும்மாவே அப்படியே கொஞ்சம் குடிப்பார். அவர் என்ன சொல்கிறாரு பார்க்கலாம்.
இன்னைக்கு என்ன எலுமிச்சம்பழ ரசமா?
ஆமாம், நீங்கள் சும்மாவே குடிப்பீங்கன்ட்டு தான் கொஞ்சம் வச்சுருக்கேன்.
குடிச்சு. சூப்பர். புளியை தவிர்த்துட்டு எலுமிச்சம்பழமும் தக்காளியோட புளிப்புமே ரசத்துக்கு நல்லா இருக்கு.